பேரன்பிற்கினை தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது இவ்வளவு நாட்களாக அதாவது அண்ணன் சீமான் அவர்களின் பெயரையோ இல்லை நாம் தமிழர் கட்சியின் பெயரையோ வெளிப்படையாக உச்சரிக்காத அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இப்பொழுது நேரடியாக களத்தில் இறங்கி அதாவது அண்ணன் சீமான் அவர்களை பற்றியும் நாம் தமிழர் கட்சியை பற்றியும் அதாவது அவங்க அந்த நாம் தமிழர் கட்சியின் கொள்கைகள் பற்றியும் சரமாரியாக விளாசி இருக்காரு. போலி தமிழ் தேசியம்னு இருக்காரு. பெரியாரை வந்து விமர்சிப்பது அது வந்து நாகரிகமற்ற செயல்னு சொல்லியிருக்காரு. ஈரோட்டில் வாங்கின வாக்குகள் வந்து முழுக்க முழுக்க அது வந்து பிஜேபியின் வாக்குகள், பிஜேபி அதிமுகவோட மறைமுக கூட்டணி வச்சிருக்கு, இது எதிர்கால கூட்டணிக்கு திட்டமிட்டு இருக்கு அப்படின்லாம் பேசியிருக்காரு. இதெல்லாம் எதனால் அவர் பேசியிருக்காரு அப்படிங்கிறத முழுமையாக அந்த காணொலியில் அலாசிடலாம். வாங்க காணொலிக்குள்ளே போய் பார்ப்போம்.
ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனிச்சு தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
முதல்ல எப்பவும் போல அண்ணன் வந்து போலி தமிழ் தேசியங்க. தமிழ் தேசியம்னா என்னன்னு நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாரு.
தனி தமிழ்நாடு கோரிக்கை தான் தமிழ் தேசியமா இருக்க முடியும். இவர் வந்து தேர்தலில் நிற்கிறார். அப்ப இந்தியாவை ஏத்துக்கிட்டாருன்னா, இந்திய தேசியத்தை ஏத்துக்கிட்டாருன்னா தமிழ் தேசியம் எங்க இருக்கும்? நீங்க தமிழ் தேசியம் பேசுறதுனா இந்த கான்ஸ்டிடியூஷன் நான் ஏத்துக்கல, இந்த எலெக்ஷன் நான் நிக்க மாட்டேன், எங்க தமிழ்நாடு தனி நாடு, எங்களை இந்த இந்தியாவுக்குள்ள வச்சிருக்காதீங்க, நாங்க தனி தமிழ்நாடு வென்றெடுப்போம்னு சொல்லுங்க.
ஆமாங்க, உண்மையிலே அண்ணன் செந்தமிழன் சீமான் சொல்லுவார், அறிவாசான்னு சொல்லுவார். அது மிகப்பெரிய ஆள், அவர் மிகப்பெரிய ஒரு ஆளுமைலாம் சொல்லுவார். இவர் சொல்லும்போது தான் தெரியுது உண்மையிலே அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தவறு செஞ்சிருக்காருங்க. ஏன்னா உண்மையிலே தமிழ் தேசியம்னா இதுதான் போது அவர் வந்து இங்கே வந்து கட்சி ஆரம்பிக்காமல் ஒரு போராட்ட குழு ஆரம்பிச்சிருக்கலாம். இலங்கையில் ஆரம்பித்த மாதிரி, இலங்கையில் நம்ம தலைவர் எப்படி ஆரம்பித்தாரோ அந்த மாதிரி ஆயுதம் ஏந்தி நாங்கள் வந்து தனி தமிழ்நாடு கேட்டு போராடுறோங்க அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கலாம். ஏன்னா அதுதான் தமிழ் தேசியம்னும் போது அண்ணன் ஏன் இந்த வேலையை செய்கிறாரு? தமிழ் தேசியம் அப்படிங்கன்னா தமிழ்நாட்டை கைப்பற்றணும் இல்லையா? தமிழ்நாட்டை வந்து நம்ம வந்து வாக்கு சேகரித்து கைப்பற்றுறதோட போராடி கைப்பற்றணும். இதுதான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்கிறார். மிக சரியாக தான் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன்.
தேசியம்.
ஓகே.
அப்ப தமிழ் தேசியத்தை கட்டமைக்கணும்னா முதல் முதல் டிமாண்ட் என்னவா இருக்கணும்?
ம்.
தனி தமிழ்நாடு தான் இருக்கணும்.
ம். அப்ப நீ- நீங்களே வைக்கலையே இப்போ. நீங்க தமிழ் தேசியவாதி தானே, இப்ப நீங்களே அந்த வார்த்தை வைக்க முடியல.
அதுதான் தமிழ் தேசியத்துல ரெண்டு விஷயம் இருக்குது.
ம்.
ரெண்டு விஷயம் என்ன தமிழ் தேசியம்னா, மாநில உரிமைகளை, என் மொழியை காப்பாற்றணும், என்னுடைய மொழியை காப்பாற்றணும், அதுதான் அது மாநில உரிமைகளோட தன்னுரிமையோட தொடர்புடையது.
ம்.
என்னண்ணே டப்புன்னு பல்ட்டி அடிக்கிறீங்க, இப்படி மாற்றி பேசுகிறீங்க? இப்போதான் நீங்கள் பேசுனது மிகச் சரியானது அப்படின்னு பேசும்போது அதுக்குள்ளே நீங்கள் அந்தர் பல்ட்டி அடிக்கிறீங்களேண்ணே. எப்படின்னா, இவர் ஆரம்பத்தில் தமிழ் தேசியம் பேசினவர். எப்போ கட்சி ஆரம்பிக்கும் போது ஆரம்பிக்கும் போது இவர் ஒரு தமிழ் தேசியவாதி தான். தமிழ் தேசிய அவருடைய அஞ்சு கொள்கைகளில் ஒன்று தமிழ் தேசியம். அப்போது இவர் பேசிய தமிழ் தேசியம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம சொம்பு செந்தில்வேல் கேட்குறாரு இல்லையா, அண்டா செந்தில்வேலா, அண்டா செந்தில்வேல் அவர்கள் கேட்கும்போது இவர் சொல்றாரு, அது தமிழ் தேசியத்தில் ரெண்டு வகைங்க. ஒன்று மாநில தன்னாட்சி, மாநிலத்துடைய அந்த மொழி உரிமை, இன உரிமை, அந்த மாநில உரிமைகளை பற்றி பேசுவது ஒரு தமிழ் தேசியம். இன்னொரு தமிழ் தேசியம், வீரியமாக பேசக்கூடிய தமிழ் தேசியம் என்னன்னா தனி தமிழ்நாடு கேட்கிறது.
அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட முதல் நாள் கட்சி வந்து ஒரு அந்த தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யும் போது அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, இங்கே தனித்தமிழ்நாடு கோருவதற்கு வாய்ப்பு இல்லை, அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் வாய்ப்பு இல்லை, அதனால நாங்கள் என்ன செய்கிறோம், இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு எந்தெந்த வகையில் தமிழர்களின் நலனை மீட்டெடுக்க முடியும், தமிழர்களின் வளங்களை எப்படி காக்க முடியும், தமிழ் மொழியை எப்படி பாதுகாக்க முடியும், தமிழரின் எல்லையை எப்படி பாதுகாக்க முடியும், இது அனைத்திற்குமான ஒரு அமைப்பாக நாம் தமிழர் கட்சி திகழும், தமிழனின் உரிமையை பேசக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி திகழும்னு சொல்லிட்டார். அப்போ நீங்களாவது தமிழ் தேசியம்னு மொட்டையா சொன்னீங்க. நீங்க இன்னைக்கு கேட்குற கேள்விக்கு அவர் வந்து இரண்டாயிரத்தி பத்துலேயே பதில் சொல்லிட்டாரு. இருந்தும் வந்து இது வந்து போலி தமிழ் தேசியம், தேசியம்னா நாட்டை பிடிக்கணும், தேசியம்னா வந்து நாடு கேட்கறதான் தே தேசியம், நீங்கள் வந்து இது மாதிரி பேசு மக்களை ஏமாத்துறீங்க, மக்களை திசை திருப்புறீங்க, குழப்புறீங்க. ஆனால் நீங்கள் பேசுறது என்னன்னு கேட்கும்போது மட்டும் அது ரெண்டு வகையாக இருக்குது தமிழ் தேசியம். இது எந்த விதத்தில் நியாயமான வார்த்தை சொல்லுங்கள்? எந்த விதத்தில் இது சரியான? நீங்கள் வந்து ஒரு பெரிய மனிதராக இந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசுறது எப்படி ஏற்புடையது? இதுக்கு மட்டும் நீங்கள் பதில் சொல்லுங்கள், வேற எதுவும் வேணாம். அடுத்ததான் அண்ணன் சொல்கிறாரு,
வந்து விமர்சிக்க கூடாதுலாம் கிடையாது. அவர் வந்து கருத்தியல் ரீதியா கடவுள் இல்லைன்னு ஏன் சொன்னாரு, கடவுள் இருக்கிறார் அப்படின்னு பேசுங்க. பார்ப்பன எதிர்ப்பு ஏன் வைத்தார், பார்ப்பன எதிர்ப்பு தப்பு, இப்ப பெரியார் பேசுறது ஒரு துவேஷ அரசியல், அதனால நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு பேசுங்க, நம்ம விவாதிப்போம்.
பெரியாரை விமர்சிக்க கூடாதுன்னு பெரியாரே சொல்லலையாம், அது அண்ணனும் சொல்றாரு. சரிங்களா? பெரியார்கிட்ட வந்து நம்ம எப்படின்னா, அவர் சொன்ன கருத்து தப்புன்னு வாதாடு, பார்ப்பனியம் சரின்னு சொல்லிட்டு வாதாடு, இது வந்து ஏற்புடையது. இது நீங்க பேசுறது வந்து குதர்க்கவாதம். எப்படி என்ன வாதம்? முடக்குவாதம் மாதிரி இது வந்து ஒரு குதர்க்கவாதம். சரிங்களா? நீங்க பேசுறது குதர்க்கவாதம். நீங்க வந்து பிஜேபிக்கு ஆதரவா, அதாவது சங் பரிவார்கள் அமைப்புக்கு ஆதரவா நீங்க இறங்கி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி, ஏன்னா எல்லாரும் சொல்றது பிஜேபியோட பி டீம் நாம் தமிழர் கட்சி, அதே குற்றச்சாட்டை இவர் தூக்கி முத்திர குத்துறாரு. ஏன்னா நாம் தமிழர் கட்சி தனிச்சு வளர்ந்து வருது, அந்த வளர்ச்சியில மண்ணள்ளி போடணும், அதுதான் அங்க நோக்கமே. அதாவது பெரியாரை பற்றி அண்ணன் விமர்சிக்கவே இல்லை. அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வது பெரியாரை பற்றி நான் விமர்சிக்கவே இல்லை. பெரியாரை விமர்சிக்கிறது ரெண்டாவது, ஏன்னா அது தூக்கி போட்டு மிதிக்க வேண்டியதுதான், அது அடுத்த கட்டம். நாங்கள் இப்பொழுது பெரியாரை விமர்சிக்கவில்லை. பெரியார் என்ன பேசினாரோ, விடுதலை நாளேட்டில் என்ன எழுதியிருக்காங்களோ, பெரியார் மேடைகளில் என்னென்னலாம் பேசியிருக்காரோ, ஐயா ஆனைமுத்து அவர்கள் தொகுத்து வழங்கியிருக்காங்க இல்லையா, அந்த தொகுப்புகளின் அடிப்படையில், பெரியாரின் பேச்சுகளின் அடிப்படையில் அவர் இதையெல்லாம் சொல்லியிருக்கிறார்ப்பான்னு மட்டும்தான் சொல்லியிருக்கோம். இன்னும் விமர்சிக்கவே ஆரம்பிக்கல, பெரியார் முகத்திரையை கிழிக்கவே ஆரம்பிக்கல, பெரியாரை தூக்கி போட்டு மிதிக்கவே ஆரம்பிக்கல. அதுக்குள்ளாகவே குறுக்க பாஞ்சு இது வந்து பிஜேபியோட பி டீம், இது சங் பரிவார அமைப்போட பி டீம், இதெல்லாம் வந்து இன்னும் பெரியார் இதை பேசியிருக்காருன்னு சொல்றோம். நீங்க பேசலன்னு சொல்லுங்க, அவதூறு பரப்புறோன்னு சொல்றீங்க இல்லையா, நீங்க சொல்லுங்க பெரியார் வந்து இதை பேசவே இல்லைங்க, பெரியார் வந்து தமிழ் மொழியை வந்து காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லவே இல்லை, அது வந்து தமிழ் மொழி, அதாவது திருக்குறளை வந்து தங்கத்தட்டில் வச்ச மலம்னு வந்து திருக்குறளை அவர் சொல்லவே இல்லை. வீட்டில் வேலைக்காரிகளிடம் கூட நீங்கள் வந்து ஆங்கிலத்தில் பேசுங்க, தமிழ் சனியனை விட்டொழிங்கள்னு பெரியார் சொல்லவே இல்லை. இந்த மாதிரிலாம் நீங்கள் வாதாடுங்க, வாங்க ஆதாரத்தோடு வாங்க.
சொல்லுங்க. இதெல்லாம் வந்து பெரியார் சொல்லவே இல்லை, இதெல்லாம் வந்து திரிபு, திரிச்சு பேசுறாங்க. நீங்க தான் சொல்லுவீங்களா திரிபுவாதம், முடக்குவாதம், என்னென்ன வாதம் கண்டுபிடிப்பீங்கன்னு தெரியல. இந்த மாதிரி வந்து நீங்க சொல்லுங்க, பெரியார் பேசியதை எடுத்து சொன்னதுக்கு அவதூறு பரப்புறேன்னா இன்னும் பெரியார் நம்ம வந்து பெரியாரை விமர்சிச்சோம்னா நீங்க என்ன சொல்லுவீங்க சொல்லுங்க?
தமிழ்நாட்டில் main stream media, especially satellite channels, அவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஸ்டாலின் ஆட்சிக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்ற ஒரு பரவலான குற்றச்சாட்டு பரவலாக வைக்கப்படுகிறது.
இல்லை, அப்படிதான் இருக்கும். அது அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருந்து ஆகணும். அது அவங்க கமர்ஷியலாக தான் அதை வந்து ஹேண்டில் பண்றாங்க, அப்படிதான் இருக்கும்.
அண்ணன் எந்த இடத்துல இருக்காரு, என்ன நிலைமையில இருக்காரு அப்படிங்கிறதுக்கு இது ஒண்ணுதான் சான்று. நல்லா கேளுங்க. ஜனநாயகத்தின் நான்காவது தூண் ஊடகங்கள். பத்திரிகையாக இருக்கட்டும், செய்தி ஊடகமாக இருக்கட்டும், அச்சு ஊடகமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஜனநாயகத்தின் நான்காவது தூண். ஒரு அரசு நடக்குதுன்னா அந்த அரசு சரியாக நடக்கணும் அப்படின்னா அங்கே நடக்கக்கூடிய மக்கள் இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, மக்கள் இடத்துல இருக்கக்கூடிய வேதனைகளை, இங்கே நடக்கக்கூடிய அநீதிகளை, இங்கே நடக்கக்கூடிய ஊழல்களை வெளிக்கொண்டு வரணும். அப்படி வெளியில் கொண்டு வரும்போது தான் ஆட்சியாளர்களுக்கு இது சரி இது தவறுன்றது தெரிய வரும். ஆட்சியாளர்கள் என்னென்ன தவறுகள் செய்கிறாங்களோ அதை வந்து மக்கள் இடத்துல கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ தான் மக்கள் விழிப்படைவாங்க. நமக்கான ஆட்சியாளர்களா இல்லை வந்து நம்மளை வந்து சுரண்டி பிழைக்கிறாங்களா அப்படின்னு மக்கள் விழிப்படைவாங்க. இதை செய்வதற்கு தான் ஊடகம் தேவை. திமுகவுக்கு சொம்படிக்கிறதுக்கு, பாஜகவுக்கு சொம்படிக்கிறதுலாம் ஊடகமே தேவையில்லை. அதை செய்யணும், அதை செய்கிறாங்க, அதை தான் செய்யணும் அப்படின்னு அண்ணன் சொல்கிறார். அவங்கள அவங்கள அனுசரித்து தாங்க போகணும், அதுதான் சரியான ஊடகம். இவர் எப்படி ஒரு ஜனநாயகவாதியாக இருப்பாருன்றது தான் உண்மையிலே நம்மளுடைய கேள்வியாக இருக்குது. ஒரு வெளிப்படையாக நீங்கள் என்ன திமுக கூட்டணியில் இருங்க, அதை பற்றி வேணான்னு சொல்லலை. நான் கடைசி வரைக்கும் திமுக கூட்டணியில தான் இருக்க போகிறேன்னு சொல்லுங்கள், வேணான்னு சொல்லலை. நாங்கள் அதை பற்றிலாம் பேசவே வரல. ஆனால் ஒரு ஜனநாயகவாதி, ஒரு உங்க நீங்கள் வந்து ஒரு படித்தவர், உங்களிடத்துல ஒரு கேள்வி எழுப்பப்படுது, இப்படி தாங்க இருக்கணும், ஊடகம் இப்படி இருப்பது தான் சரி. எப்படி திமுக எதை செய்தாலும் சரின்னு சொல்லக்கூடிய ஊடகம் இருப்பது தான் சரி. திமுக கொலை செய்தாலும் கொள்ளையடித்தாலும் அந்த கட்சி நாசகர கட்சியாக இருந்தாலும் மக்களை வாழ விடாமல் சித்திரவதை செய்தாலும் திமுகவா வாழ்கன்னு சொல்லணும், சின்னவர் வாழ்கன்னு சொல்லணும், கனிமொழி வாழ்கன்னு சொல்லணும். இப்படி வாழ்கவென்று கோஷம் போடுவதற்காகத்தான் ஊடகங்கள் இருக்கணும்னு சொல்றதெல்லாம் எந்த விதத்துல ஜனநாயகம் சொல்லுங்க பார்ப்போம். இதுதான் அண்ணன் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. திமுகவின், அதாவது என்ன சொல்றது, அது ஒரு வகையில் சொல்லணும்னா திமுகவின் சிறுத்தைகள் பாசறையா அப்படின்னு கூட சொல்லலாம். திமுகவுக்கு முட்டு கொடுக்கறது மட்டுமே முழு நேர வேலையாக வச்சிருக்காரு. திமுக எதை செய்தாலும் சரி, திமுக எதை பேசினாலும் சரி, ஒன்றுமே இல்லைங்க. ரொம்ப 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 கொடுமையான விஷயம். விசிகாவில் இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பாளர் பேட்டி கொடுக்குறாரு, மாவட்ட பொறுப்பாளராக அவர் யாருன்னு நம்மளுக்கு சரியாக தெரியல. அந்த காணொலி வேணும்னா நான் அடுத்த காணொலியில் கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்த காணொலியில் இணைச்சி வர்றேன். அதாவது வேங்கை வயலில் நடந்த சம்பவம் இருக்கு இல்லைங்களா? வேங்கை வயலில் அந்த தாழ்த்தப்பட்ட மக்களே அந்த மலத்தை கலந்து அவங்களே அதை செய்தியாக்கிட்டாங்க. யாராவது குடிக்கிற தண்ணியில், தான் குடிக்க போகிறேன்னு தெரிகிற தண்ணியில் போய் மலத்தை கலப்பாங்களா?
இதை விட கொடுமை ஏதாவது இருக்குமா? இதை வேற யாராவது பேசியிருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் விசிகாவை சார்ந்த நபரே பேசுவது எவ்வளவு கொடுமையானதுன்னா, அந்த அளவுக்கு இவர்கள் திமுக கூட்டணிக்கு முட்டு கொடுக்கணும், திமுக கூட்டணியை தாங்கி பிடிக்கணும் என்ற அந்த ஒரு நோக்கம் மட்டும்தான் அவர்களிடத்துல இருக்கு. வேற எந்த நோக்கமுமே இல்லை. அண்ணன் பேச்சுக்களும் அண்ணன் தொடர்ந்து செயல்பட்டு வரும் செயல்பாடுகளும் நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கும் விதமும் முழுமையாக திமுகவாதியாக அண்ணன் மாறிவிட்டார் என்பதை தாண்டி வேற ஒன்றும் உங்க சொல்றதுக்கு இல்லை. அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.